நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது பெண் வசிய மருந்து. ஒரு பெண்ணானவளை வசியப்படுத்துறதுக்கான மருந்து தான். ஏன்னா பல குடும்பத்தில் கணவனுக்குள்ளும் மனைவிக்குள்ள சரியான ஒரு சரியான ஒரு முறை அவங்க ஒரு இணக்கமாக அவங்களுக்குள்ள ஒரு ப பாசம் இல்லாமல் இருப்பாங்க. அப்படி வந்து குடும்பத்தை மனைவியானவளை தன் கைவசப்படுத்தி கொண்டு அதை வாழ்கிறதுக்கான ஒரு மருந்து தான். ரெண்டு பேரும் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான மருந்து தான் நம்ம சொல்ல போகிறோம். இதை வாங்கி தவறான முறையில் யாரும் பயன்படுத்தக்கூடாது. அடுத்தவனுடைய கணவனுக்கோ அடுத்தவனுடைய மனைவிக்கோ அப்படி கொடுக்கக்கூடாது. வந்து வேறொரு பொண்ணுக்கும் அப்படி அந்த மருந்து கொடுக்கக்கூடாது. இதனுடைய பொருளை வந்து என்ன, சுழல் வண்டு அஞ்சு, ஈப்புருளி அஞ்சு, பேய் மிரட்டி ஒன்று, நீர்மேல் நெருப்பு ஒன்று, வெள்ளை குண்டு மணி ஒன்று, வெள்ளைச்சாரணை ஒன்று, ஆடை ஒட்டி ஒன்று. இவைகளை ஒன்றாக கல்வத்திலிட்டு பேய் ஏற்றி சார்பிட்டு நான்கு ஜாமம் அரைக்கணும். குன்றி பிராயணம். ஒரு ஜாமம் என்றாலே ரெண்டரை மணி நேரம். அப்போ நான் பத்து மணி நேரம் அரைக்கணும் கல்வத்தில் விட்டு. இது என்ன பண்ண, சீசாவில் அது நல்லா க இந்த பேய் கரும்பு சாறு விட்டு அரைத்து காய வச்சுக்க வேண்டியதான். வேணுங்கிற போது ஒரு மாத்திரை எடுத்து தன்னுடைய உமிழ்நீரிலோ தன்னுடைய ஒரு சொட்டு ரத்தத்துலேயோ சில ஒரு உடம்புல உள்ள அழுக்கையோ இப்படி பல விதமான காரணங்கள்லாம் இருக்குது. இன்னும் கொடுக்க வேண்டிய நிறைய முறைகள்லாம் இருக்குது. அதை நம்ம வெளியே ப வெளிப்படையாக சொல்ல முடியாது. வசி மருந்து எப்படி கொடுக்கணும், எதை எதை வச்சு கொடுக்கணும், சில முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி கொடுத்தா சீக்கிரமாக வசியமாவாங்க. இது மற்றவருடைய கணவர்களுக்கு வா கொடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. மற்றவருடைய அடுத்த மாற்றானுடைய மனைவிக்கும் கொடுக்கக்கூடாது. உங்கள் குடும்பத்துக்கு மாற்று தான் இதை வாங்கி பயன்படுத்தணும். அப்படி ப கொடுத்தா நன்மையாகும். அதை மீறி கொடுத்தால் அதனுடைய பலனை நீங்களே அனுபவிப்பீர்கள். எங்களுடைய கடமை நாங்கள் என்ன பண்ணோம், சொல்ல வேண்டிய கடமையை வந்து நாங்கள் சொல்கிறோம். எல்லோரும் பார்த்து பயனடைய நோக்கத்துக்காக தான் செய்கிறோம். இந்த மருந்தெல்லாம் எங்ககிட்ட இருக்குது. தேவைப்பட்டவங்க ஓடுற நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோவில் க்ரீனில் ஷார்ட்டில் உங்கள் மேலே கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி பார்த்து பயனடையுங்க. உங்களுக்கு வசிய சம்மந்தமான மருந்து, ஆண் வசியம், பெண் வசியம், பெண் வசியம் மருந்தை வாங்கி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் அந்த மருந்தை நீங்களே செஞ்சுக்கலாம். பார்த்து பயனடையுங்க.